அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் சாப்பிட்டா சர்க்கரை குறையுதுன்னு சொல்றாங்க டாக்டர், இது உண்மையா? இதுக்கான ஆராய்ச்சிகள் இருக்குதா அப்படிங்கிறது தான் பல பேர்த்தோட கேள்வி. ஸோ அதுக்கான சில தேடல்கள் வந்து நம்ம செய்யும்போது சமீபத்தில் சில இதுக்கான ஒரு தொகுப்புகள் வந்து நமக்கு கிடைச்சது. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் வந்து இன்னைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இதில் வந்து முக்கியமாக வந்து என்னென்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 விஷயம். முதல்ல வந்து ஆராய்ச்சிகள் என்ன கூறுகின்றன, ரெண்டாவது குறையுதுன்னா அது எப்படி வந்து சர்க்கரையை குறைக்குது, மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் எப்படி குறைக்குது அப்படிங்கிறது, மூணாவது எவ்வளவு சாப்பிடணும், ஒரு மருந்து அப்படின்னா இதை வந்து மருந்தா வந்து நம்ம சாப்பிட்டோம்னா எவ்வளவு சாப்பிடணும், நாலாவது விஷயம் வந்து யார் யார் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த 4 விஷயத்த 4 கேள்விகளை இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து முதல் விஷயம் ஆராய்ச்சிகள் என்ன கூறுகின்றன. இதுல வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த ஆகஸ்ட்ல வந்து எல்ஸ்வியர் அப்படிங்கிற பப்ளிகேஷன்ல ஒரு பேப்பர் வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆராய்ச்சி தொகுப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா பண்ண ஒரு 44 ஆராய்ச்சிகள் வந்து தொகுத்து அதுல இருக்கிற ரிசல்ட்ஸை வச்சு நமக்கு வந்து இந்த மாதிரி ஹெர்பல் கியூர் எதெல்லாம் வந்து வந்து இயற்கையான மருந்துகள் வந்து சர்க்கரையை குறைக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ண ஒரு தொகுப்புல வந்து பார்க்கும்போது இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3130 பேர் இதுல வந்து இந்த ஆராய்ச்சிகள்ல கலந்துட்டு இருக்காங்க. ஸோ 44 ஆராய்ச்சியில 3130 பேர் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறிய தொகை தான், சின்ன சின்ன குரூப்ல பண்ண ஒரு ஸ்டடி தான். இந்த ஸ்டடீஸோட முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹெர்பல் கியூர்ல ரெண்டு விஷயம் வந்து பிரதானமா வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிள் சிடார் வினிகர்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து ஃபெனுக்ரிக் சீட்ஸ், அதாவது வந்து நம்ம வெந்தயம். ஸோ இந்த ஆப்பிள் சீடார் வினிகர் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் நம்ம ஊர்ல அதிகமாக யூஸ் பண்றது இல்லை. பட் வெந்தயம் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்மளோட உணவு முறையில பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமா வந்து இந்த வெந்தயம் அப்படிங்கிறது சர்க்கரையை குறைக்கிற தன்மை உள்ளது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சிகளோட முடிவுகள்ல சொல்றாங்க. எவ்வளவு குறைக்குது அப்படின்னு பார்த்தா சரியா வந்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா HbA1c கிட்டத்தட்ட 0.8% வரைக்கும் குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த ஆராய்ச்சிகள்ல இருக்க லிமிடேஷன்ஸ், சிக்கல்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன குரூப்புக்கு, அதாவது வந்து ஒரு சிறு சிறு குழுக்களுக்கு பண்ண ஆராய்ச்சிகள். இது ஒரு நிறைய மக்களுக்கு கொடுத்து இது பெரிய ஆராய்ச்சிகள் எதுவும் இது வரைக்கும் பண்ணல. ஸோ அது வந்து ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. ரெண்டாவது, இந்த ஆய்வு முடிவுகள் வந்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து சரியா சொல்ல முடியாத பதிவுகள்ல தான் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் நிச்சயமா சர்க்கரையை குறைக்கும் தன்மை உடையது அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணியிருக்கு. இன்னொரு விஷயம், நம்ம எதுக்காக மருந்துகள் ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னா, மருந்துகளுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமோ அப்படின்னு பாக்குறதுக்கோசரம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வெந்தயத்துக்கு நிச்சயமா எந்த விதமான சைடு எஃபெக்ட் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா காலங்காலமா நம்ம வந்து இயற்கையாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, சர்க்கரை குறைக்கும் தன்மை இருக்கு அப்படிங்கிற ப்ரூவ் ஆனதுனால நிச்சயமா இந்த வெந்தயம் நம்ம வந்து சர்க்கரையை குறைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், இந்த வெந்தயம் எப்படி நம்ம சர்க்கரையை குறைக்கிறது, இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது ஏன்னு நான் பின்னாடி சொல்றேன். அதாவது வந்து இந்த வெந்தயம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேரடியா இன்சுலினை சுரக்க வைக்கவோ இல்லை இன்சுலினோட எதிர்ப்பு தன்மையை குறைக்கவோ, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதோ கிடையாது. ஸோ எப்படி குறைக்குது சர்க்கரையோட எப்படி குறைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட செரிமானத்தை வந்து மெதுவாக்குது. அதாவது வயிற்றுல நமக்கு வந்து உணவு வந்து குடலுக்கு போற வேகத்தை வந்து கட்டுப்படுத்துது. ஸோ இதனால என்னன்னா நீண்ட நேரம் நமக்கு வயிற்றுல வந்து உணவு இருக்கிறதுனால சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகும். அதே போல நம்மளோட சர்க்கரை உயர்த்தும் திறனும் வந்து சற்று குறைவாகவே இருக்கும். அதனால வந்து சர்க்கரை ஏறுறது நமக்கு கம்மியா இருக்கு, பசி வந்து குறைவா இருக்கு. ஸோ இதுதான் இதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். இது ஏன் நான் ரொம்ப முக்கியமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெந்தயம் சர்க்கரையை குறைக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இன்சுலின்லாம் நிறுத்திட்டு நம்ம வந்து வெந்தயத்தை போட்டா சர்க்கரை வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆயிடும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கக்கூடாது. ஏன்னா இது இன்சுலினை தூண்டாது, அதே போல இன்சுலின் எதிர்ப்பு தன்மையும் குறைக்காது. இது செரிமானத்தை மெதுவாக்குது, அதனால பசி குறையும், போஸ்ட் பிராண்டியல் சுகர் ஏறுறது நிச்சயமா குறையும். இதுதான் இந்த வெந்தயம் எப்படி சர்க்கரை குறையுது மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். மூணாவது விஷயம் வந்து எவ்வளவு எடுத்துக்கலாம் டாக்டர், இதுக்கு வந்து ஒரு அளவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து 6 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். 6 கிராமுக்கு அதிகமா எடுத்துக்கூடாது, 6 கிராமுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு சாப்பாட்டோட சேர்த்து ஒரு 1ல இருந்து 1.5 2 கிராம் வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 3 வேளைக்கு 2-2 கிராமா நம்மளால வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தை ஊற வச்சு அதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கும் போது அந்த சர்க்கரை உயர்த்தும் திறன் வந்து குறையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஆராய்ச்சிகள் சொல்லியாச்சு, சர்க்கரை வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுங்கிறது தெரிஞ்சிருச்சு, அது எப்படி குறையுதுன்னு தெரிஞ்சிருச்சு. மூணாவது எவ்வளவு எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சு. நாலாவது மிக முக்கியமான விஷயம், யார் யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணலாம்? டைப் 1 டைப் 2 டயபெட்டிஸ் இருக்க எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு அட்ஜுவன்ட் தெரப்பின்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஒரு துணை சிகிச்சை இல்லை இணை சிகிச்சையா வந்து நம்ம வந்து இதை உபயோகப்படுத்தலாம். யார் வந்து இதை முழுமையா நம்பி அவங்களோட முக்கியமான ட்ரீட்மெண்ட்டா எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த பார்டர் லைன் டயபெட்டிஸ் இப்பதான் வந்து சர்க்கரை வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க டாக்டர். இல்லைன்னா வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து சுகர் வந்து சாப்பிட்டோன்னே ஏறுது அப்படின்னு சொல்றவங்க அவங்க வந்து நிச்சயமா வந்து இதை வந்து ஒரு பிரதானமான ட்ரீட்மெண்ட்டா எடுத்துக்கலாம். அதே போல புதுசா சர்க்கரை கண்டுபிடிச்சவங்க, ஒரு HbA1c 7ல இருந்து 8க்குள்ள இருக்கவங்க, பெருசா அறிகுறிகள் இல்லாம இருக்கிறவங்க, உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சியை தொடங்குறவங்க, இதையும் வந்து ஒரு நேச்சுரல் ஹெர்பல் ரெமடியா நிச்சயமா எடுத்துக்கிட்டா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு HbA1c குறையிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது ஏன் நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து வந்து ஒரு அம்மா வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு HbA1c வந்து 15% இருந்தது. ஸோ ஃபாஸ்டிங் சுகரே 300, சாப்பிட்டதுக்கு அப்புறம் 500 அந்த மாதிரி இருந்திருக்கு. பட் அவங்க வந்து நான் இன்சுலின் போட மாட்டேன், மாத்திரை சாப்பிட்டா எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்பல் ரெமடிஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு என்கிட்ட வந்திருந்தாங்க. அந்த ஒரு மாசத்துல அவங்களுக்கு பெரும்பாலும் சர்க்கரை எதுவுமே குறையில, அவங்க HbA1c 15 தான் இருந்துச்சு. ஸோ அதிகப்படியான சர்க்கரை இருக்கவங்க வெறும் இந்த ஹெர்பல் ரெமடிஸை மட்டும் நம்பி நம்ம சர்க்கரை குறையும் அப்படின்னு இருக்கும்போது பாதிப்புகள் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஆரம்பகட்ட சர்க்கரை இருக்கவங்க இல்லை பார்டர் லைன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க நிச்சயமா வந்து இது ஒரு பிரதானமான ட்ரீட்மெண்ட்டா எடுத்துக்கலாம். மற்றவங்களும் எடுத்துக்கலாம். எப்படின்னா ஆல்ரெடி அவங்க எடுத்துட்டு இருக்க மெடிசனோட சேர்த்து இதை எடுத்துக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு வந்து லோ சுகர் உண்டாகுது அப்படின்னா மருத்துவரை கேட்டுட்டு நிச்சயமா வந்து அவங்க அந்த சுகர் மெடிசன்ஸோட டோஸை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நிச்சயமா உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை பத்தின சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. ஹெர்பல் ரெமடிஸே கிடையாதா, டாக்டர்ஸ் எல்லாம் மருந்தை தான் ப்ரொமோட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது. அதாவது வந்து சரியான ஆராய்ச்சி பூர்வமான முடிவுகள் வந்து நம்ம இல்லாம ஒரு விஷயம் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு பொது வெளியில சொல்ல முடியாது. ஸோ இந்த ஆராய்ச்சி முடிவுகள் சமீபத்தில் வந்ததுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.